சீரியல் ஆக்ட்ரஸ் பானுமதி பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நடிகை ஷகிலா நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து பேட்டி எடுத்திருப்பாங்க இல்லையா? இதை தொடர்ந்து பானுமதியுமே பேட்டி எடுத்திருக்காங்க. அதில் அவங்க வாழ்க்கையில் நடந்த நிறைய அனுபவத்தை, நிறைய விஷயங்களை கண்ணீர் மல்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அவங்க சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். நான் சின்ன வயசில் ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுவேன். அப்போ எனக்கு டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். டான்ஸ் மாஸ்டருக்கும் எனக்கும் பழக்கம் ஏற்பட்டுச்சு. அவர் என்ன திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து வீட்டில் வந்து பேசி நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அப்போ எனக்கு வயது வெறும் 16 தான். எனக்கு 2 ஆண் குழந்தைங்க இருக்காங்க. 10 வருஷம் என்னோட வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போதான் என் கணவர் மஞ்சக்காமல நோயால் பாதிக்கப்பட்டாரு. நிறைய குடிச்சாரு. 2 குழந்தைங்களோட நான் என்ன பண்றதுன்னு தெரியாம நின்றுட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் என் கணவரோட குடும்பமும் எனக்கு உதவி செய்யல. நான் தான் என்னோட கணவரை கொன்னுட்டேன் அப்படின்னு நிறைய என் மேல பழி சுமத்துனாங்க. அவர் குடிச்சு குடிச்சே செத்தாரு. அவரை காப்பாற்ற நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், சொல்ல போனா போராடினேன். அது எனக்கு நல்லாவே தெரியும். இதனால இவங்களோட உறவே வேணாம் அப்படின்னு நான் வந்துட்டேன். நான் என் குழந்தைங்க, அப்பா அம்மா, என் தங்கை, என் மகன் அப்படின்னு அவ்வளோதான். என் குடும்பத்துக்காக, குழந்தைங்களுக்காக, அவங்களோட சாப்பாட்டுக்காக இப்போ நான் சீரியல்ல துணை நடிகையா 500 ரூபாய் சம்பளத்துல நடிக்க வந்தேன். எனக்கு 2 பசங்க இருக்காங்க என்று கூட நான் யார்கிட்டையும் சொன்னதில்லை. இவ்வளோ பெரிய பசங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா எனக்கு 16 வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ வந்து ரகசியமாக தான் வளர்த்தேன். இந்த நேரத்தில் இந்த இடத்துல எனக்கு 2 பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கு. எப்படியோ கஷ்டப்பட்டு என் 2 மகன்களையுமே படிக்க வச்சேன். இதை தொடர்ந்து பேசிய பானுமதி என்ன சொன்னாங்க அப்படின்னா, குழந்தைங்களுக்காக நான் திரும்பவுமே இரண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் அந்த வாழ்க்கையும் எனக்கு சரியாக அமையல. அதுலேயும் ஏமாற்றம் தான் நடந்துச்சு. எதுவுமே வேணாம் அப்படின்னு என் குடும்பத்துக்காக ஓட ஆரம்பித்தேன். எங்களுக்கு அப்படிங்கிறதுனால எந்த ஒரு சொந்தமுமே இப்போ இல்லை, நண்பர்களும் இல்லை, நாங்கள் செத்தா தூக்கி போடக்கூட ஆள் இல்லை அப்படின்னு அவங்க அழுதது எல்லாருக்கும் ரொம்ப பெரிய கஷ்டமாக இருந்தது. தன்னோட வாழ்க்கையில் அவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க பானுமதி. ஸோ அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்து நிறைய ஆறுதல் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நமக்குமே கேட்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். யாருக்கெல்லாம் பானுமதியோட நடிப்பு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.